நாடாளுமன்ற குளிர்கூட்டம் இன்று தொடக்கம். தொடங்கிய முதல் நாளையே இரு அமைப்புகளும் ஒத்திவைப்பு. நடந்தது என்ன? வாங்க பார்ப்போம். இது சதுரங்க மீடியா வழங்கும் சதுரங்க அரசியல். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நாடாளுமன்ற குளிர்கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் முடிவுகளில் மகாராஷ்டிராவில் பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்கள்ல பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. ஜார்க்கண்டில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதானிக்கு எதிராகவும் manipur கலவரம் பற்றி பேச வேண்டும் என்று அவைத்தலைவர் ஓம் பிர்லாவிடம் முறையிட்டனர். அதற்கு om birla அவர்கள் அனுமதி தரவில்லை என்பதால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அமளித்துமளிகளில் ஈடுபட்டனர். அதற்கு ஏற்றாற் போல பாஜக கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு குரல்களை எழுப்பினர். ஆகையால் அவைகள்ல சலசலப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அவைத்தலைவரான om birla அவர்கள் இரு அவைகளையும் நாள் முழுவதும் ஒத்தி வைப்பதாக அறிவித்தார். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பது சாதாரணமே அப்படின்னு சொன்னாலும் தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் இது நடப்பதால அரசியல் வட்டாரத்துல பெரும் பேச்சு பொருளாகி வருது. கடந்த வாரம் திமுக எம்பிகள் கூட்டம் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில நடந்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் நாளையும் கூச்சலிட்டு அவைகள் தள்ளி வைக்கப்படுமா இல்ல காரசாரமான விவாதங்கள் நடைபெறுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.